தற்போதைய அண்மை செய்தியாக, நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே தொகுதி உடன்பாடு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். டெல்லி, ஹரியானா, குஜராத், கோவா மாநிலங்கள் மற்றும் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் இந்தியா கூட்டணியில் தொகுதி விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. டெல்லியில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து தொகுதி உடன்பாடு குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது இந்தியா கூட்டணியினுடைய தொகுதி உடன்பாடு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் ஆம் ஆத்மி போட்டியிடக்கூடிய மாநிலங்களுக்கான தொகுதிகள் இன்று கூட்டாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சியினுடைய அமைச்சர்களும் அதே போன்று காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முகுல் வாஸ்னிக் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி டெல்லியில் மொத்தம் 7 இடங்கள் உள்ளன. இதில் 4 இடங்களில் ஆம் ஆத்மி கட்சியும் 3 இடங்களில் காங்கிரஸ் கட்சியும் போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி வடமேற்கு டெல்லியிலும் வடகிழக்கு டெல்லியிலும் சாந்தினி சவுக் தொகுதியிலும் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுடெல்லியில் அதே போன்று மேற்கு டெல்லி, தெற்கு டெல்லி, கிழக்கு டெல்லி ஆகிய 4 தொகுதிகளில் ஆம் ஆத்மி கட்சி போட்டியிடும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள மொத்தம் 10 இடங்களில் 9 இடங்களில் காங்கிரஸ் போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தொகுதி ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது குருஷேத்ரா மக்களவை தொகுதி ஆம் ஆத்மி கட்சிக்கு தற்போது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று காங்கிரஸ், அதாவது ஹரியானா பஞ்சாப் தலைநகராக இருக்கக்கூடிய சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஒரு தொகுதி காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவதாக முடிவாகி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குஜராத்தை பொறுத்த அளவில் மொத்தம் 26 மக்களவை இடங்கள் அங்கு இருக்கின்றன. அதில் 24 இடங்களிலும் காங்கிரஸ் போட்டியிடுவதாக முடிவாகி இருக்கிறது. 2 இடங்கள் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாவ் நகர் மற்றும் பரூச் ஆகிய 2 தொகுதிகள் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கோவாவை பொறுத்த அளவில் 2 மக்களவை தொகுதிகள் அங்கே இருக்கின்றன. அந்த 2 தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக 4 மாநிலங்கள் மற்றும் சண்டிகர் யூனியன் பிரதேசத்திற்கான உடன்பாட்டை தற்போது காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சிகள் அறிவித்து வெளியிட்டிருக்கின்றன. ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச மாநிலங்களுக்கான தொகுதி உடன்பாட்டை காங்கிரஸ் கட்சியும் சமாஜ்வாதி கட்சியும் அறிவித்தன. அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த 4 மாநிலங்களிலும் சண்டிகரிலுமாக 5 இடங்களுக்கான இந்த தொகுதி உடன்பாடுகளை காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.